இறைவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் ஒரு முறை இந்த மே மாதம் முதலாம் நாள் 2025ஆம் ஆண்டில் இறைவனுடைய வார்த்தையை உங்கள் அண்டையில் நான் கொண்டு வருவதில் மிகவும் பரவசமாக இருக்கிறேன், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்றால் நான் கொண்டு வருகின்ற வார்த்தையானது அது இறைவனே, ஆண்டவராகிய இயேசுவே அவர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின, ப்ராமிஸ் பண்ணின ஒரு சத்தியமாக இருக்கிறபடியால் அந்த சத்தியம் எங்களுடைய வாழ்க்கையில் அது நிச்சயமாக அது நிறைவேறும். வார்த்தையானது ஒரு சத்தியமாக இருக்கிறபடியால், அது நிச்சயத்தன்மை உடையதாக இருக்கிறபடியால் அந்த வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும். ஆண்டவருடைய வார்த்தையானது தேனிலும், அதாவது தேனிலும், தெளிவான தேனிலும் அது இனிமையுள்ளதாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையான காரியங்களை கொண்டு வருவதற்கு நாம் பேசப்போகின்ற இறைவனுடைய வார்த்தை, பைபிளில் உள்ள வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையான காரியங்களை செய்யும். மாத்திரமல்ல, வார்த்தையானது இருபுறம் கருக்குள்ள பட்டயமாக இருக்கிறது. அதாவது என்னென்ன தடைகள் வருகிறதோ அந்த தடைகளையும் அது எந்த பக்கத்தில் இருந்தாலும் கூட அந்த தடைகளை வெட்டி எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நேரிய வழியில் வழிநடத்த போதுமானதாக இருக்கிறது. ஆண்டவராகிய வார்த்தையானது, நான் பேச போகிற இறைவனுடைய வார்த்தையானது அது ஒரு விதையாக இருக்கிறது. அது மாரியும் உறைந்த மழையும் எப்படி விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொண்டு வருமோ, அந்த வார்த்தையானது அந்த இடத்துல விதைக்கப்படும் பொழுது, உங்களுடைய வாழ்க்கையில் விதைக்கப்படும் பொழுது, அது உங்களுடைய இருதயத்தில் அது அப்படியே விதைக்கப்படும் பொழுது, அதை நீங்கள் தியானம் செய்யும் பொழுது, இந்த வார்த்தையோடு கூட என்னோடு கூட நீங்கள் இணைந்து நீங்கள் தினந்தோறும் ஜெபம் பண்ணும் பொழுது அது அப்படியே வளரும். என்ற இன்றைய நாளில் முதலாம் நாளில் நான் ஒரு விதையை நான் போடுகிறேன், ஒரு விதை தானியத்தை நான் போடுகிறேன். அந்த இறைவனுடைய வார்த்தையானது அது விதையாக இருக்கிறபடியால் தினந்தோறும் நீங்கள் இதற்கு தண்ணி ஊற்றுங்க. உங்களுடைய ஜெபத்தின் மூலமாக, உங்களுடைய பிரார்த்தனைகள் மூலமாக, உங்களுடைய விசுவாசத்தின் மூலமாக தினந்தோறும் இதற்கு தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற ஒவ்வொரு நாளும் ஒரு படி ஒரு படி வளர்ந்து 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 மாசத்தின் முடிவில் ஒரு நிச்சய தன்மையை கொண்டு வரும். மாசத்தின் முடிவில் ஒரு முடிவை கொண்டு வரும். மத்தேயு எழுதின சுவிசேஷம், பைபிளில் ஒரு சுவிசேஷத்தின் முக்கியமான ஒரு சுவிசேஷமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருக்கிறது. அதில் கடைசி அதிகாரம் 28ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனம் இப்படியாக சொல்லுகிறது: முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருப்பேன், நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். முடிவு பரியந்தம், அது உலகத்தின் முடிவாக இருக்கலாம். உலகம் முடியும் வரைக்கும் அவர் எங்களோடு கூட இருப்பார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதா இருக்கலாம், அல்லது எங்களுடைய வாழ்க்கையின் முடிவாக இருக்கலாம். அது மாத்திரமல்ல, தினந்தோறும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கின்ற காரியங்கள், ஒரு காரியத்தை நாங்கள் தொடக்குகிறோம், முடிவை காணாமல் இருக்கலாம். அந்த முடிவு வரும் வரைக்கும், முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு வேளையிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது, ஷுவர்லி என்று சொல்லப்படுகிற நிச்சயமாக, ஷுவரா நான் செய்வேன், நிச்சயமாக நான் செய்வேன். Surely I will be with you always என்று சொல்லப்படுகிறது. எந்நேரமும் எல்லா வேளையிலும் தினந்தோறும் நான் நிச்சயமாக தினந்தோறும் நான் உன்னோடு கூட இருப்பேன், உங்களோட கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஏசாயா 41:10 பார்க்கிறோம், நான் உன்னோடு கூட இருப்பேன், அதனால நீ பயப்பட வேணாம், திகைக்க வேணாம், கலங்க வேணாம். நான் நீதியின் வலது கரத்தினால் நான் உங்களை தாங்குவேன், நான் உங்களுக்கு சகாயம் பண்ணுவேன், நான் உங்களுக்கு உதவி செய்வேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர். யோசுவா 1:5 ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஒருவரும் உனக்கு முன் எதிர்த்து நிற்பதில்லை, ஏனென்றால் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னோடு கூட இருக்கிறபடியால் எதிர்த்து நிற்கிறவர்கள் நிற்க முடியாது. எதிர்த்து நிற்கலாம், ஆனால் அவர்கள் உன்னுடைய கண்களுக்கு முன்பதாக நிற்பதில்லை. உன் எதிரியை தேடியும் காணாதிருப்பாய். அவர் எதிரிகள் இருக்கலாம், ஆனால் அவர்கள் நிற்பதில்லை. ஒருவரும் உனக்கு முன்னால் நிற்பதில்லை என்று சொல்றார் ஆண்டவர். இந்த மாதத்தில் நாங்கள் தொடக்குகிறோம், முடிவு சம்பூரணமாயிருக்கும். என்னத்தை நீங்க தொடங்கி இருக்கிறீங்க இந்த மாதத்தில் மாத்திரமல்ல, இது வரை காலமும் என்னத்தை நாங்க தொடங்கி முடிவு நடக்க இல்லை என்று சொல்லி இருக்கிறீங்க. முடிவை நீங்க காணாமல் இருக்கிறீங்க. இந்த மாசத்துல நாங்கள் ஒரு முடிவை காண போறோம். இந்த மாசத்துல ஒரு முடிவு இருக்கும். இறைவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். தொடக்கம் அற்பமாக இருக்கலாம், ஏனோ தானோ ஒன்று இருக்கலாம், ஒரு சிறிய ஒரு ஆரம்பமாக இருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். இந்த வார்த்தையை ஒவ்வொரு மாதமும் ஒரு சிலர் நீங்கள் மாதத்திற்கு நான் பேசுகின்ற வார்த்தையை மாத்திரம் கேட்கிறீங்க. இந்த மாசத்துல நான் பேசுகின்ற வார்த்தையை கேட்கும் பொழுது ஏதோ ஒரு நல்ல ஒரு உற்சாகமூட்டும் வார்த்தை போல இருக்கலாம். ஆனால் இதை கேட்டு நாங்கள் தியானம் பண்ண தியானம் பண்ண தியானம் பண்ண இது ஒரு அற்பமான காரியமாக இருக்கலாம். நாம் பேசுகின்ற காரியம் கூட இந்த ஆண்டவருடைய வார்த்தையை ஒரு மாதம் வந்தால் முதலாம் நாளில் இவர் வழமை போல பேசுகிறார் என்றது அது ஒரு அற்பமாக இருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். நான் இந்த வேளையில் உங்களுடைய வாழ்க்கையில நான் பேசுகிறேன், உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். நீங்கள் அதை அறிகிறீர்களோ அறியலையோ, ஆனால் நான் இந்த வேளையில் நான் பேசுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில முடிவு, அதாவது முடிவு என்று சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையின் முடிவல்ல. என்ன காரியத்தை இன்றைய நாளில் தொடக்கி வைத்திருக்கிறீர்களோ, இதுவரை காலமும் என்ன நிறைவேறாமல் இருக்கிறதோ, உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஏனென்றால் முடிவு பரியந்தம், அந்த லாஸ்ட் மூமெண்ட் மட்டும், அதை முடிச்சு முடிவு வரைக்கும், அந்த முடித்து கொடுக்கும் வரைக்கும், அது ஒரு வீடு கட்டுகின்ற மேட்டராக இருக்கலாம், அல்லது தாலி கட்டுகின்ற மேட்டராக இருக்கலாம், அல்லது ஒரு சேர்ச்சை கட்டுகின்ற ஒரு மேட்டராக இருக்கலாம். அது என்ன மேட்டராக இருந்தாலும் அந்த கடைசி முடிவு அந்த கடைசி முடிவு பரியந்தம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு இந்த வேளையில நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களை பார்த்து சொல்லுகிறார், முடிவு பரியந்தம், until the last moment, அந்த கடைசி தருணம் வரைக்கும் நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னோடு கூட இருப்பேன். இனிமேல் நீங்க பயப்பட போறீங்களா? இனிமேல் நீங்க கலங்க போறீங்களா? இனிமேல் நீங்க சந்தேகப்பட போறீங்களா? சொல்லுங்க, சொல்லுங்க என்னோடு கூட, நான் இனிமேல் சந்தேகப்பட மாட்டேன், இனிமேல் நான் சோர்ந்து போக மாட்டேன், இனிமேல் நான் உடைஞ்சு போக நான் மாட்டேன், இனிமேல் நான் கேள்வி கேட்க மாட்டேன், என்னோட ஒருவர் கூட இருக்கிறார். முடிவு ஓ பிரேகாட்டே சதபான்டே ஓம் லக்காட்டே விரதூஷ் கட்டாலாமா, முடிவு சம்பூர்ணமாக இருக்கும், முடிவு பரியந்தம் அவர் என்னை நடத்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசுவுக்கு ஒரு நண்பன் இருந்தார். அவருடைய பேர் லாசரு. அவருக்கு 2 சகோதரிகள் இருந்தாங்க. அவங்களுடைய பேர் மரியாள், மார்த்தாள். ஆண்டவராகிய இயேசுனுடைய நண்பன் லாசரு அவர் மரித்து போனார். அந்த மரித்து 4 நாட்களுக்கு பின்பதாகத்தான் அவங்களோட வீட்டுக்கு, அந்த செத்த வீட்டுக்கு போன பொழுது அவர் அடக்கம் பண்ணி 4 நாட்கள் ஆகிட்டது. அப்பொழுது அந்த சகோதரி அவங்க பேசுகிறாங்க, நீர் எங்களோடு இருந்திருப்பீராக இருந்தால் இவர் மரித்து போயிருக்க மாட்டாரே, ஏதாவது ஒன்று செய்திருப்பீரே, இவர் உயிர் பிழைத்திருப்பாரே என்று சொல்லி அந்த 2 சகோதரிகளும் புலம்புகிறதை நாங்கள் அந்த வார்த்தையில் நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையில் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் நான் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கேல, சரீர பிரகாரமாக பக்கத்தில் இருக்கேல, ஆனால் உங்களுடைய இருதயம் என்னோடு இணைந்திருக்கிறபடியால், நான் உங்களை நேசிக்கிறபடியால், நீங்கள் என்னை நேசிக்கிறபடி, இந்த வேளையில் உங்களை பார்த்து நான் சொல்லுகிற இந்த வேளையில் நீங்கள் ஆண்டவராகிய இயேசுவை நேசிக்கும் பட்சத்தில், அவர் உங்களோடு கூட இணைந்திருக்கும் பட்சத்தில் 4 நாட்களுக்கு பின்பதாக போய் லாசருவே நீ வெளியே வா. அதாவது அது மரித்த அந்த லாசருவை கல்லறையிலிருந்து அவர் வெளியில அழைத்தார். அவர் புணமாக அவர் கல்லறைக்குள் அடக்கம் பண்ணப்பட்டவர் உயிரோடு வெளியில வந்தார். கடந்த கிழமையில நாங்கள் பார்த்தோம், கடந்த மாசத்துல நாங்கள் பார்த்தோம், அவர் உங்களையும் எழுப்புவார், அவர் உங்களையும் எழுப்புவார், என்னை எழுப்புவார் என்று சொன்னது போல இந்த லாசருவோடு கூட இருந்த இல்லாவிட்டாலும் அவர் லாசருவை நேசித்தபடியால், லாசரு ஆண்டவராகிய இயேசுவோடு கூட இணைந்திருக்கிறபடியால், அன்பு செய்தபடியால் தக்க நேரத்தில் வந்து அவர் எழுப்புவார். ரோப்லே காசான் டலமான் டோ பிரதாரா கரபா. அதுபோல கிதியோன் கேட்கிறார், பார்த்தீங்கன்னு சொன்னா, நீர் எங்களோடு இருப்பீராக இருந்தால் ஏன் இப்படியான காரியமெல்லாம் நடக்குது என்று சொல்லி. ஆனால் ஆண்டவராகிய இயேசு அந்த இடத்துல, இறைவன் அந்த இடத்துல கிதியோனுக்கு சொல்லுகிறார், நீ இருக்கிற பலத்தோட புறப்பட்டு போ, நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ எல்லாவற்றையும் மேற்கொள்ளுவாய், எதிரிகளை மேற்கொள்ளுவாய், தடைகளை தாண்டுவாய், கடன்களின் வேர்களை முறிப்பாய், பெரியோரு ஆசீர்வாத வாசலுக்குள்ளாய் இந்த மாதத்தில் நீ திறந்து கொண்டு நீ போக போறாய். என்ன இருக்கிற பலத்தோட நீ தொடங்கு, கொஞ்சம் தான் நீ தொடங்குகிறாய், நீ நீ உனக்கு இருக்கிற கொஞ்சம் பலத்தோட இருக்கிற கொஞ்சம் ரிசோர்சஸ் கூட நீ தொடங்குகிறாய். ஆனால் இந்த மாசத்துல முடிவு பெருசாக இருக்கும். 14ஆம் தேதி ஒரு புதிய காரியத்தை நான் நிறைவேற்றுவேன். ஒரு புதிய ஒரு வாசல் திறக்குது, திறந்த வாசல் உனக்கு முன்பதாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஓ லே பிளாக்கா ஷாட்டாலா மண்டே பிரதுனா கரபா. இந்த வேளையில நீங்கள் உங்களிடத்துல கேட்க வேண்டிய ஒன்றே ஒன்று, நான் ஆண்டவராய இயேசுவை நான் நேசிக்கிறேனா? இறைவனே, ஆண்டவராய இயேசுவை நேசிக்க உதவி செய்யும் ஆண்டவரே. எப்படி நான் நேசிக்க முடியும்? அவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்வதும், பைபிளை எடுத்து படிப்பதன் மூலமாக, அதுக்குள்ள டீச்சிங் நடக்குது உங்களுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நடக்குது, அந்த இடத்துல கலந்து கொள்வதன் மூலமாக அவரை நான் இன்னும் அறிய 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 ஒரு நேசத்துக்குரியவரை, ஒரு பாசத்துக்குரியவரை நீங்கள் அறிய நீங்கள் விரும்புவீங்க. உங்களோட கணவனை, உங்களோட மனைவியை, நீங்கள் திருமணம் முடிக்க போறவர்களை அல்லது ஒரு உறவுகளை குறித்து நீங்கள் அறிய விரும்புவீங்க. அதுதான் நேசத்தின் அடையாளம். நீங்கள் அறிகிறீர்களா? அறிய விட்டால் அறிய முற்படுங்க. இந்த நாளில் நீங்கள் நேசிக்கும் பொழுது எவ்வளவு காலம் செத்து போயிருந்துச்சோ பரவாயில்ல, எவ்வளவு வருஷ கணக்காக உங்களுடைய திருமணம் செத்து போயிருக்கலாம், எவ்வளவு வருஷ கணக்காக வழங்காத உறுப்புகளாக இருக்கலாம். ஓ டேக்கா பாட்டே பிரதுன கரபா, எவ்வளவோ வருஷ காலம் கட்டி முடிக்காத வீடாக இருக்கலாம். என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் இந்த வேளையில நான் தீர்க்க தரிசனமாக நான் பேசுகிறேன், கட்டி முடிக்கப்படும். ஏனென்றால் நீங்கள் இணைந்திருக்கும் பட்சத்தில் அவர் எல்லாவற்றுக்கும் உயிர் கொடுப்பார். இந்த வார்த்தை உங்களுக்குள்ள கேட்கப்படுகிறது. இந்த வார்த்தையை நீங்க கேட்கும் பொழுதே எல்லாம் உயிர் பெறுகிறது, உயிர் பெறுகிறது. லாசருவை வெளியிலே உயிரோடு அழைத்த என் ஆண்டவர், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனும் என்று சொன்ன இறைவனாகிய இயேசுவோடு நீங்கள் இணைந்திருக்கும் பொழுது உங்களுக்குள்ள உயிருண்டு. இதை கேட்டுக் கொண்டிருக்கிற உங்களுக்குள்ள உயிருண்டு. நீங்கள் பிழைத்திருப்பீர்கள் என்று சொல்லுவது, அதாவது அரைக்குறையா ஏனோ தானோ என்று சுவாசிக்கிறதுக்கு மாத்திரம் பிழைத்திருப்பதற்காக அல்ல. நீங்கள் ஒரு சாட்சியாக பிழைத்திருப்பீர்கள். நீங்கள் ஒரு முடிவில் ஒரு சம்பூர்ணமாய் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து, அதாவது திருப்திகரமான காரியங்களை நீங்கள் பார்த்து சாட்சியாக உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொல்லி என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால நான் பேசுகிறேன். இந்த வேளையில நான் உங்களோடு கூட நான் பிரார்த்திக்கட்டுக்கும். என் ஆண்டவராய இயேசு சுவாமி, இந்த வேளையில ஆண்டவர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் மேலும் ஆண்டவரே உம்முடைய வெளிச்சம் பிரகாசிப்பதாக, வெளிச்சம் பிரகாசிப்பதாக இந்த மே மாதம் 1ஆம் தேதி என்று சொல்லி என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது நான் பேசுகிறேன், இப்பொழுது நான் பேசுகிறேன். நான் ஓ பிரேகா சாட்டோ லமன் டே பிரது லா பிளா கட்டே பிரது ந கரபா டே பிரதன கரபா, என்னென்ன காரியம் ஆண்டவரே இயேசு சுவாமி உயிர் பொறாமல் இருக்கிறதோ அது எல்லாமே உயிர் பெறட்டுக்கும், புத்துணர்ச்சி பெறட்டுக்கும், ஆண்டவரே ஒரு முடிவுக்கு வரட்டுக்கும். முடிவோடு இல்லாதபடி என்னென்ன காரியங்கள் தொங்கு நிலையில் இருக்கிறதோ அதெல்லாம் முடிவுக்கு வரட்டுக்கும். ஏன்னா நீங்க சொல்லியிருக்கிறீங்க, முடிவு பரியந்த நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. இதை கேட்கின்ற ஜனங்கள் உம்மை நேசிக்கிற ஜனங்களாக இருக்கிறபடியால் இவர்களுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும்படியாக நான் ஆசீர்வதிக்கிறேன். வியாதியோடு கூட ட்ரீட்மெண்ட் என்று சொல்லி தொங்கு நிலையில் இருக்கிறீங்களா? சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்க ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால. கடனோட கூட எப்படி நான் பிரச்சனையை தீர்த்துக் கொள்வேன் என்று இருப்பீர்களா? அந்த கடனின் வேரை பிடுங்கி அப்புறப்படுத்துகிறேன். அதற்குரிய ஒரு தீர்வு, ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இந்த மாசத்துல ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால. திருமண காரியங்களா இருக்கலாம், உறவு நிலப்பாடுகளா இருக்கலாம், தொழில் வாய்ப்புகளா இருக்கலாம், வேலை வாய்ப்புகளா இருக்கலாம். ஓ, நான் இந்த இடத்துல ஒரு இடத்துல நான் வந்திருக்கிறேன், அடுத்த கட்டம் என்ன செய்வேன் என்று சொல்லி எனக்கு தெரியல. என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு புதிய வழிகளை நான் பேசுகிறேன். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் புதிய வழிகள் திறப்பதாக, புதிய வழிகள் திறப்பதாக, புதிய வாசல்கள் திறப்பதாக என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கென்று வைக்கப்பட்ட டெஸ்டினி ஹெல்பர்ஸ், அதாவது உங்களை ஊக்குவிப்பதற்கு, உங்களை வழிநடத்துவதற்கு, உங்களை கொடுப்பதற்கு, உங்களை தட்டி கொடுப்பதற்கு உரிய ஜனங்கள், உங்களுக்குரிய வழிநடத்தினர்கள் உங்களை தேடி வருவார்களாக. சரியான ஜனங்கள் உங்களோடு இணைந்து கொள்ளட்டுக்கும், சரியான தொழில்கள் வரட்டுக்கும், சரியான வாய்ப்புகள் கிடைக்கட்டுக்கும். என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால வியாதிகள் ஒவ்வொருவர் மேலும் என் கைகளை வைக்கிறேன், சுகம் உண்டாவதாக. யார் யாருக்கு விடுதலை தேவையோ என் கைகளை நான் நீட்டுகிறேன். நசரேனாய் என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தை பிசாசின் கட்டுகள் ஒரு விடுதலை நான் கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. யார் யாரெல்லாம் ஆண்டவரே இயேசு சுவாமி, என் ஆண்டவரே இயேசு துவண்டு போய் உடைந்து போய் தனிமையில் இருக்கிறார்களோ, நீர் சொல்லுகிறீர் ஆண்டவர், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், வெளியில வரும்படியாக நான் கட்டளை எடுக்கிறேன். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே அப்பா, பரீட்சை எழுத போகிற பிள்ளைகள் ஆண்டவர் நல்லபடியாக பரீட்சை எழுதும்படியாக இயேசுவின் நாமத்தினால் அவருடைய கையை தலைமையில் கைகளை வைத்து ஆசீர்வதிக்கிறேன். என் ஆண்டவரே இயேசு சுவாமி, குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறேன், வீடுகளை ஆசீர்வதிக்கிறேன், தொழில் நிலையங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே ஓடுகின்ற வாகனங்கள், ஆண்டவரே தொழில் சம்பந்தமாக ஓடுகின்ற வேன்கள், ஓட்டோக்கள் எல்லாவற்றிலும் நான் கைகளை வைத்து நான் ஆசீர்வதிக்கிறேன். என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவர் உம்முடைய ரத்தத்தை என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளின் மேலே நான் பூசுகிறேன், வீடுகளின் மேல் நான் பூசுகிறேன். கர்த்தர் பெரிதான காரியங்களை நீர் செய்ய போறபடியால் ஸ்தோத்தரிக்கிறேன். ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர்தான் வழி. ஒரு மனுஷன் அல்ல, ஒரு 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 இந்த உலகத்தில் இருக்கிறவர் அல்ல, நீர் கூட இருக்கிற நீர்தான் வழி. நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசு சுவாமி, நீங்கள் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிற என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால சகலதும் கைகூடும்படியாக ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் கூட இந்த வழி நடத்தும், காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். இந்த மன்றாட்டை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தையும் நீர் ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் எங்கள் எல்லாருக்காகவும் நீர் பாடுபட்டு சென்ற இரத்தத்தினுடைய அதிகாரத்தையும் வல்லமையும் அறிக்கையிட்டு நான் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். இறைவன் அபரிவிதமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.